நீ இன்னும் சாதி பார்த்து ஓட்டு போடுறது, மதம் பார்த்து ஓட்டு போடுறது, செத்து போ, நாசமா போ, ஒண்ணு விளங்காது, ஒண்ணு விளங்காது. குஜராத் கலவரத்தை ஆதரித்து பேசியவர்கள் திமுக. காரணம் பதவி, பதவி ராஜா, பதவி, அரசியல், அரசியல், பதவி. வாஜ்பாய் அமைச்சகத்திலே பங்கேற்றிருந்த இவர்கள் குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசினார்கள். எதிர்த்து பேசிய காங்கிரஸை எதிர்த்து பேசினார்கள். எப்படி? நீங்கள் இந்திரா காந்தி மரணத்தப்போ பஞ்சாபிலும் டெல்லியிலும் நடத்திய சீக்கிய மக்களுக்கு எதிரான கலவரத்தை நாங்கள் பேசுவோம் என்று பேசினார்கள். என்ன போட்டு போயிரு, நான் எடுத்து வெளியிட்டுருவேன் காணொலி ஆவணத்தை அவ்வளவு அழிச்சிட்டாங்க. வெளியிடுறதுக்கு தேடினேன், கிடைக்கல, ஒழிச்சிட்டாங்க. ஏன்னா அதிகாரம் அவன்கிட்ட இருந்தது இல்ல. இந்தவார் அண்ணன் சத்தியம் பேசுறேன், சத்தியத்தின் மகன். இன்னும் ஒரு தடவை அவன்கிட்ட கொடுத்த 1.5 கோடி பேர் வட இந்தியா வந்துட்டான். இன்னும் 1.5 கோடி பேர் வருவான். வந்து இங்க வார், இங்க வார். இந்தியை திணித்தார்கள், எதிர்த்தோம். இப்ப இந்திக்கார திணிக்கிறான். திமுக அப்படிப்பட்ட கட்சி. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியானா welcome Modi. இந்த அயோக்கிய பேல்ட்ட மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்க போறியா? இவங்களை நம்பி நிக்க போறியா? இவன் பிஜேபி எதிர்ப்பானா? எதிர்ப்பானா? நாங்கள் பிஜேபி கால் உண்ட விட மாட்டோம். நீ கிழிப்ப, அவன் எங்க கால் உண்றான்? நீ தான் தோல்ல தூக்கிட்டு வர்றியே, அவன் எங்க கால் உண்றான்? அவன் எங்க கால் உண்றான்? எது கால் உண்றான்? 3 கோடி பேர் வருவான். நீ நான் தான் பெரிய சாதி படையாச்சி, நான் தான் பெரிய சாதி கவுண்டே, நான் தான் பெரிய சாதி தேவர், அதெல்லாம் பேசி தெருவில் தெரிய வேண்டியதான். இந்திரா இந்திக்காரன் வந்து என்ன பண்ணுவான்? அவனுக்கு ஓட்டுரிமை கொடுப்பாய். இந்த நிலத்தின் அரசியல் அதிகாரத்தை அவன் தீர்மானிப்பான். நீ அடிமை ஆவாய். இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறும். நீ நிக்க இட இல்லாமல் தட்டுக்கட்டு தவிச்சு ஓடுவாய். தமிழ் பேரினம், தொன்மையான மூத்த குடி, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு பேரினம் அழிந்து போகும். நீ திட்டமிட்டு உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டாய். இந்த வட இந்தியல் வருகையை, இந்த நில ஆக்கிரமிப்பை, அவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதை தம்பி அண்ணாமலை எப்படி பார்க்கிறார்? சொல்ல சொல்லு பாப்போம். எப்படி மணிப்பூர் கலவரம் ஏன் வந்தது? உங்கள் கருத்து என்ன? Mister IPS, what is your opinion? What about opinion? உங்க கருத்து என்ன? 2 பெண்களை கற்பழித்து வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்தினார்களே, அதிலே உங்கள் கருத்து, கரிசனை, கருணை ஏதாவது? ஆனாலும் பாரத மாதா கட்சி கதற கதற கற்பழிச்சு கொள்வார்கள். கைது செய்து கூட்டி போகும்போது பாரத மாதா கட்சி, பாரத மாதா கட்சி. ஏன் மாதா சிக்கலை இல்லைன்னா கற்பழிச்சு கதற கதற கற்பழிச்சு கொண்டிருப்பாங்க.
எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏ அதானி காசு ஒண்ணு இல்ல, அம்புட்டு மோடி காசுன்னு பேசிட்டாருங்க அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டசபையில டெல்லி அசம்பிளியில பேசிட்டு அப்படி. அம்புட்டு மோடி காசுங்க, மோடியோட இன்வெஸ்ட்மெண்ட்னு பேசிட்டு அப்படி தூக்கி குறவலையை நெரிச்சு உள்ளதுக்கு இஷ்டம். அப்படி அந்த ஆளு புதுசு ஜெயிலுக்கு பயப்படுறான். என்னைய தூக்கின்னு வச்சா அத்தா வத்தான்னு போவேனா? பொறுக்கிகள், மொல்லமாரிகள், திருடர்கள், அயோக்கியர்களை சிறை சிதைக்கும். என்னை போல போராளிகளை சிறை சிதுக்கும். படித்து படித்து குறிப்புகளை எடுத்து எடுத்து வாசித்து வாசித்து சுவாசித்து வெளியே வரும்போது இன்னும் இன்னும் பல மடங்கு வீரியமாக வந்து பாய்வோம். நீ ஒன்னும் செய்ய முடியாது. ஒண்ணு கருத்து. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க எல்லாம் இல்லை யாரும் இல்லை, ஒண்ணுக்கு ஒண்ணு அண்ணன் தம்பி அக்கா தங்கி தம்பியா நின்று பேசுவோம், தங்கச்சிலாம் அண்ணன் தங்கச்சிலாம். இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? ஒரே ஒரு கேள்வி, ஒருத்தன் பதில் சொல்றான். இல்ல தம்பி அண்ணாமலையே சொல்லிட்டோம், இல்ல அவர் கூட இருக்க பெரிய பெரிய, எதற்காக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு, எதற்காக எங்கள் ஓட்டு உங்களுக்கு? ஒரே ஒரு காரணம், ஒரு single reason, any one reason, ஒரே ஒரு காரணம் சொல்லி. 10 ஆண்டு காலம் இந்த பாரத நாட்டை ஆண்டதில்லை ஒரு நல்லது நாட்டு மக்களுக்கு நீங்க செஞ்சது. உங்களை மாதிரி ஆளு யாராவது இருக்காங்க? மாட்டுக்கறி திண்டார்கள் என்று அடித்து கொண்டீர்கள். ட்ரம்புக்கு எதற்காக 7 வகை மாட்டுக்கறி, 7 வெரைட்டி, 7 வகையில் சமைச்சு வச்சு ஊட்டினீர்கள்? எஜமானுக்குன்னா ஒரு ஒரு விசுவாசம், ஏழை எளிய மக்கள்னா ஒரு இது கொடுமை. என்ன ஏதாவது சொல்ல சொல்லு பாப்போம். சரி விடு. காவிரி நதிநீரில் உன்னுடைய நிலைப்பாடு என்ன? காங்கிரசின் நிலைப்பாடு, ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழர்களுக்கு, சொட்டு தர முடியாதுன்னு சொன்ன கட்சிக்கு ஓட்டு கேட்டு வெள்ள வச்ச பெருந்தகை ஐயா ஸ்டாலின். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்ற உடனேயே உன்னோட தேர்தல் கூட்டுமில்லை, உனக்கு ஒரு சீட்டுமில்லைன்னு சொல்லியிருந்தால் நீ மானமிக்க தலைவன், தமிழ்நாட்டின் முதல்வன். இல்ல 10 சீட்டு, 10 சீட்டு, இதுக்கு நீ ஓட்டு போட்ட உண்மையிலேயே உன் பிறப்ப சந்தேகம் பண்ணும். நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தியா? மான தமிழச்சி மாறலதான் பால் குடிச்சு வளர்ந்தியா? தன்மானம் இனமானம்லாம் உனக்கு இருக்கா? ஒரு சொட்டு தமிழ்நாட்டுக்கு தர முடியாது, தருவதற்கு நாங்கள் என்ன முட்டாளா என்று கேட்டபோது நீ அவனுக்கு ஓட்டு போட்டினா உண்மையிலே நீ முட்டாள் தான். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும். எதற்காக காங்கிரஸ் தமிழர் நாட்டுக்கு, எதற்காக பாரதிய ஜனதா? ஒரே ஒரு காரணம், ஒரு காரணம் சொல்லு. ஏன் என் ஓட்டு? காவிரியிலே தண்ணி தர முடியாது, இது காங்கிரஸ். இங்க இருக்கிற காங்கிரசின் நிலைப்பாடு.
ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது. பாரதிய ஜனதாவின் கருத்து. மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம் காங்கிரஸ். பாரதிய ஜனதாவின் கருத்து. மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் பாரதிய ஜனதாவின் அமைச்சர் மேகதாதில் அணை கட்டியே தீர வேண்டும். இதில் தம்பி அண்ணாமலையின் கருத்து என்ன இருக்கு? எதற்காக நீ என் மொழி செத்து விட்டது மீட்க வருவீர்களா? வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காட முடியவில்லை, உரிமையை பெற்றுத் தருவீர்களா? வழிபாட்டு தலங்களில் என் இறைக்கு முன்பே என் தாய்மொழியில் என் மந்திரத்தை ஓத முடியவில்லை. தேவாரகம், திருவாசகம், திருப்புகழ், 12 திருமறைகளை பாட முடியவில்லை. ஆண்டாள் அவள் பாடிய பாசுரத்தையே ஆண்டாள் கோயிலிலே பாட முடியவில்லை. உரிமை கிடைக்குமா? இந்திய நாடாளுமன்றத்துக்குள் என்னரும் தமிழ் மொழியில் பேசுகிற வாய்ப்பில்லை. ஏன்? தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை. சின்ன சின்ன நாடு, சிங்கப்பூர், சுவிஸ், இலங்கை இல்ல நாடுகள்லாம் பல மொழிகளை ஆட்சி மொழியாக வைத்திருக்கு. 22 மொழிகள் இருந்தால் என்ன இந்தியாவில் என்ன கெட்டு போகும்? இந்த 5 ஆண்டு மோடிக்கு ஆட்சி கொடுத்து என்ன நடக்கும்? 22 மாநிலங்களை ஆண்டது பாரதிய ஜனதா. இவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தை ஆண்டது பாரதிய ஜனதா. 10 ஆண்டுகள் பஞ்ச பரதேச நாடாக மாற்றியது தவிர என்ன சாதித்தீர்கள்? ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றியது உண்டா? ஒன்று. நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ், கூட இருந்து கும்மி அடிச்சது திமுக. இப்போது செயல்படுத்தி கொண்டு கொண்டிருப்பதை பாரதிய ஜனதா. ஈழத்தில் என்னரும் சொந்தங்களை கொன்று குவித்தது காங்கிரஸ், கூட இருந்த அந்த துரோகத்துக்கு துணை நின்றது திமுக. போரை தடுத்து நிறுத்துற உயரத்தில் இருந்த கட்சி பாரதிய ஜனதா. அதிமுக வேடிக்கை பார்த்து நின்றது. திரும்ப திரும்ப இவர்களுக்கு ஓட்டு. உன்னிடத்திற்கு வரும்போது ஒரு நடுக்கம், வாக்கை பெற முடியாது என்ற பயம் வந்தால்தான் உன் உரிமைக்கு பேசுவார்கள், உன் உணர்வை மதிப்பார்கள், உன் உயிரை மதிப்பார்கள். இதை புரிந்து கொண்டு நீ இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்தணும். பணம் செல்லாதென்றால் கருப்பு பணம் ஒழிந்து விடும் என்றார்கள். அப்ப ட்ரெயின்ல 2 நாளைக்கு முன்னாடி பிடிச்ச 4 கோடி எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? ஒவ்வொரு வீட்டிலையும் ED raid, income tax raid, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனை ஏன் நடக்கிறது? கருப்பண ஒளியில ரைடு நடந்த இடத்திலெல்லாம் எல்லா முதலாளிகள் பணம், இன்க்ளூடிங் மார்டின் வரைக்கும், லாட்ரி விற்கிற ஐயா மார்டின் வரைக்கும் நீ காசு வாங்கியிருக்க, இல்லை என்று சொல்வியா? புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு கம்பெனிட்ட காசு வாங்கியிருக்க. நீ தேசப்பற்ற எனக்கு சொல்ற.
கொடுமை. என்ன ஒண்ணு நீ தகுதி வச்சிருக்க பேசுறதுக்கு? என்ன ஒண்ணு? 10 ஆண்டுகள் காங்கிரஸ், 10 ஆண்டுகள் பிஜேபி, நாட்டை ஆண்டு எங்களை எந்த நிலையில வச்சிருக்கீங்க? எந்த நிலையில? 60 ஆண்டுகளுக்கு மேல 2 கட்சி, திமுக அதிமுக. 1000 ரூபா அம்மாவுக்கு கொடுக்கறது சாதனை. 1000 ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கையேஞ்ச வச்சதானடா அவங்க சாதனை. வேற என்ன? வேற என்ன? வேற என்ன சாதிச்சிட்டீங்க? இத்தனை ஆண்டுகள் ஆண்டு இலவசமா அரிசி போட்டாத்தா ரேஷன் கடையில, அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என்ன மக்களை வைத்ததை தவிர உங்கள் சாதனை அம்மையார் கனிமொழி, அருமை தம்பி உதயநிதி, அருமை பெருமகன் ஐயா ஸ்டாலின் எல்லாரும் நாங்கள் வந்தால் மதுக்கடையை மூடுவோம். இந்தியாவிலே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். அதுக்கு காரணம் இந்த டாஸ்மார்க் தான். நாங்கள் வந்தால் மூடுவோம். வந்தபோது ஏன் மூடவில்லை? இப்படி கேட்டால் வாயை மட்டும் மூடுவோம். இதுதானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பேசுனது இருக்கா இல்லையா? பேசுனது இருக்கா இல்லையா? இப்ப ஏன் நீங்க டாஸ்மார்க்க மூடலை? இப்ப விதவைகள் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சான்னு கேட்டா சாரி சாரி பாடன் பாடன் போறீங்க. எதிர்கொள்ள வேண்டியதானே? நாட்டின் பிரதமர் நேர்மையாளர் ஐயா நரேந்திர மோடி 10 ஆண்டு கால ஆட்சியில் ஒரே ஒரு முறை பத்திரிகையாளரை சந்திச்சது உண்டு? ஏன்? அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. ஒரு முறை சந்திச்சாரா? சந்திக்க சொல்லு. எந்த இடத்துல நீ சொல்லுவ? நீ வளருது வளருது வளருதுன்னு நானும் திரும்பி திரும்பி பார்த்தேன். இந்த பக்கம் வளருதா, இந்த பக்கம் வளருதா, எங்கே வளருது? வளரும் நாடு பட்டியல்லே என் நாடு இல்லை. இவர்கள் கட்டமைக்கிற வளர்ச்சி நகர்ப்புற வளர்ச்சி. எந்த நாடு சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்தி அதை வளர்த்தெடுக்கிறதோ அந்த நாடுதான் சரியான சமமான பொருளாதார வளர்ச்சியை அடையும். நீங்கள் நகர்ப்புற வளர்ச்சியை மட்டுமே கவனத்தில் எடுக்கிறீங்க. அது எப்படி? அது நோய். ஒரு தோப்பட்டையில ஒரு பக்கம் மட்டும் கட்டி இப்படி வளர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா இது எப்படி சொல்லுவீங்க? ஹெல்த்தி பாடின்னு எப்படி சொல்லுவீங்க? இது நோய், இது கட்டி. ஒரு நாட்டில் உயர்தட்டு மக்கள் அப்படி அவங்க மட்டும் வளர்ந்துகிட்டே போவாங்க. இங்க எப்படி தெரியுமா வளர்ச்சி எப்படி கட்டமைக்கப்படுது தெரியுமா? தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை, அவர்களின் வருவாய் பெருக்கத்தை நாட்டின் வளர்ச்சி என்று இந்த நாடு கட்டமைக்கிறது. என் உடன் பிறந்தவனே, அதானி அம்பானி வளர்ச்சியை கட்டமைக்கிறது. உலகத்தின் முதல் பணக்காரர்கள், பெரிய பணக்காரர்கள் இந்தியாவில் 2 பேர் இருக்கிறார்கள். ஆனால் 80 கோடி மக்கள் ஏழையாக இருக்கிறார்கள். 28 விழுக்காட்டு மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள். பதில் இவர்களிடத்திலே குழந்தைகள் நலத்துக்கென்று நீங்கள் ஒதுக்குற நிதி எங்கே போனது?
தம்பியிடத்தில் கேளுங்கள். ஜிஎஸ்டியால், சரக்கு மற்றும் சேவை வரியால் இந்த நாட்டிற்கு வந்த வருவாய் பெருக்கம் எவ்வளவு? அந்த வருவாய் என்னவாக திருப்பி மக்களுக்கு பிரித்து அனுப்பப்படுகிறது? எந்த வகையில், எந்த நலத்திட்டம்? கல்வி, மருத்துவம், சாலை போடுதல் பராமரித்தல், குடிநீர் விநியோகம், அல்ல வேலை வாய்ப்பு பெருக்கம், ஏதாவது ஒரு வழியிலே. கிளீன் இந்தியா பல ஆயிரம் கோடி ஒதுக்கினீர்கள். உலகத்தின் குப்பை மேடா இந்தியா மாறினத்தோட ஒண்ணு இல்லை. கிளீன் இந்தியா வைத்திருக்கிறீர்கள், கிரீன் இந்தியா உண்டா? புவி வெப்பமாகுது வெப்பமாகுது என்று புலம்புகிறீர்களே, வெப்பமாகுதா? நீங்கள் ஆக்கினீர்களா? இமயமலையிலே 15,000 18,000 பகுதியில் இருந்து அந்த பனிப்பாறைகள் உருகி ஓடி வருது, உருகி ஓடி வருது. அதுதான் நன்னீராக மாறி வட இந்திய நதிகளை, கங்கை இதையெல்லாம் வற்றாமல் பார்த்துக் கொள்ளுது. 2030ல 85 விழுக்காடு அந்த நீர் உருகி ஓடிரும்னு சொல்றாங்க. அப்பா நம்மாழ்வார் எழுதுறாங்க. 85 விழுக்காடு 2030னா நான் 6 ஆண்டு ஓடிடுச்சுன்னா வட இந்திய நதிகளும் வறண்டு போகும். காரணம் புவி வெப்பமாகுதல். புவி வெப்பமாவது தடுப்பு என்ன செய்யுது? நீ வெயில் அடிச்சா என்ன பண்ணுவ? கொடை பிடிக்கிற. அப்ப பூமிக்கு வெயில் அடிக்குது, என்ன பண்ணலாம்? ஒரு கொடை பிடிக்கணும். என்ன கொடை பிடிக்கணும்? மரம் நட்டு வளர்க்கணும். இதை செய்ய முடியாதா? அப்ப நீ கிரீன் இந்தியா ஏன் கொண்டு வரல? வெக்கம் இல்லாம பருவநிலை மாறிடுச்சு. மாறிச்சா நீ மாத்தினியாடா பரதேசி? மாறிச்சா நீ மாத்தினியா? அதுவா மாறுறதுக்கு என்னது? நீ ரிமோட் வச்சு சேனலை மாத்துற மாதிரி மாத்துற. நீ இங்க உன் வளர்ச்சியை பாரு, உன் டெவலப்பு. இந்த மயிரப்படுங்க டெவலப் என்ன டெவலப் தெரியுமில்ல? சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் உயின்னு போவாரு. இவர் மூக்க பிடிச்சி நம்மால கக்குசு ட்ரைனேஜ் அந்த அதை சுத்தம் பண்ணா நம்மால மூக்க பிடிச்சிட்டு இறங்குவார். இந்த வளர்ச்சி தம்பி, வளர்ச்சி தம்பி, வளர்ச்சி. அமெரிக்காவில் ஓட்ட கைகிட்ட போடுவான் சக்கு சக்குன்னு தாள்ல. இந்த கழிவு இருக்கிற சாக்கடைய எந்திரத்தை வச்சு அள்ளுவான். இவன் ஓட்ட எந்திரத்துல போடுவான். கழிவே மனுஷனை மூழ்கி எடுக்க சொல்லுவான். டெவலப் தம்பி, டெவலப். அமெரிக்கா பீத்திக்கிறல டிஜிட்டல் அமெரிக்கான்னு. இவன் ஒண்ணும் தெரியாத டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா. எங்கிட்டு இருக்கு டிஜிட்டல்? எங்கிட்டு இருக்கு? ஏண்டா தேர்தல் 20 நாள்ல நடக்குது, என்றதுக்கு 44 நாள். எப்படி இந்த வாக்கு பெட்டியில ஒண்ணுமே செய்ய முடியாது நம்புங்க. அப்படி அப்ப மூக்கு தூக்கில பிட்ட கொண்டு போய் எழுதிட முடியும்னு எவன் சொன்னவன்? என் தங்கச்சி நீட்டு தேர்வுல மூக்கு தூக்கில பிட்ட கொண்டு போய் எழுதிட முடியும்னு நிரூபிச்சவன் வந்து அயோக்கியப்பேடா. எதுக்கு மூக்கு தூக்கலன்னா? சந்திராயன் சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புறியா? சந்திரன் இருந்து அனுப்புறியா? இல்ல இங்க ஒரு ரூம்ல இருந்து அனுப்புறியா? இங்க இருந்து சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை கட்டுப்படுத்தி அனுப்பிட முடியுது இல்ல? நான் இங்க இருந்து எங்க அம்மாவுக்கு அரணியூருக்கு பேசுறத டெல்லியில இருந்து பதிவு செய்யறியா இல்லையா? பதிவு செய்யல. அப்ப இதை ஹேக் செய்ய முடியாதா?
முடியாதா? உலகத்துல எந்த நாடு இந்த வாக்கு எந்திரத்தை வச்சிருக்கு? உனக்கு தயாரிச்சு கொடுத்த மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற ஜப்பான் நிறுவனம் அவனே பயன்படுத்தல, தூக்கி குப்பையில போட்டான். நைஜீரியா, இந்தியா ரெண்டு நாடு ஊழல்ல பெருத்த நாடு. இந்த நாடு ரெண்டு தான் அதை வச்சிருக்கு. கடைசியா பங்களாதேஷ் போன நேரத்துல தூக்கி வீசிட்டு வாட்சீட்டுக்கு வந்துருச்சு. நீ செய்றியா? கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்த ஏன் சிம்பிள்ல செலெக்ஷன் வர பயப்படுற? உன் மகன் அன்பாக சொல்லும் போதே அருமை சொந்தங்களே, விழித்துக் கொள்ளுங்கள். விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். ஜனநாயகத்தில் மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டிலே அந்த ஆயுதத்தை அநீதிக்கு எதிராக தூக்குங்கள். இவர்களை உள்ளே விடாதீர்கள். சீமக்கருவேலை போல நச்சு மரம், அதாவது வெட்டி விறகறுக்கலாம், இதை ஒன்னும் செய்ய முடியாது. பார்த்தீனிய செடியை விட மோசமானவர்கள் இவர்கள். பல்லெல்லாம் நஞ்சை கொண்டு வந்து வருவார்கள். நான் சொல்வதை கேள். தமிழ் தேசிய முதலாளி சான்று சொல்றேன். தமிழ் தேசிய முதலாளிகளுக்குள் போட்டி வந்தால் போட்டிதான் போடுவார்கள். ஆனால் வேற்று முதலாளி வந்தால் நம்மை அழிக்க பார்ப்பான். இவன் போட்டி போடுவான். அவன் 10 ரூபாய்க்கு ஒரு பொம்மையை வித்தால் இவன் 9 ரூபா 50 காசு விற்கலாமா என்று யோசிப்பான். இவ்வளவுதான் செய்வான். ஆனால் ரிலையன்ஸ் இந்த வால்மார்ட்லாம் வந்தால் நம்மளை அப்படியே முழுங்குவான். நாம் ஒரு மீன் கூட்டம், கெண்டை மீன் கூட்டம், ஒன்னாக ஓடி திரிவோம். அங்கு ஒரு திமிங்கலம் வந்தால் நம்மோடு போட்டி போடாது, அப்படியே முழுங்கும். அது மாதிரிதான் இந்த இந்திய கட்சிகள் ஒவ்வொரு தேசியனத்தின் மொழியை, கலையை, இலக்கியத்தை, பண்பாட்டை, வழிபாட்டை, வாழ்வியல் மரபை அப்படியே சாப்பிடுவான். திராவிடனே 1000 ஏக்கர், 2000 ஏக்கர், 3000 ஏக்கர்னு இந்த மண்ணின் மக்களின் வாக்கை பெற்று அதிகாரத்திற்கு வந்தவனே நிலத்தை பறிக்கிறான். அவனுக்கு என்ன தெரியும்? உன் மொழி புரியுமா? உன் வழி புரியுமா? உன் வரலாறு தெரியுமா? எப்படி உனக்கு வழிகாட்டுவான்? எப்படி வழிகாட்டுவான்? உன் மொழி தெரியாதவன் உனக்கு இறைவனா இருக்க முடியாது. உன் வழி உணராதவன் உனக்கு தலைவனா இருக்க முடியாது. உன்னின வரலாறு தெரியாதவன் உனக்கு வழிகாட்ட முடியாது. நீ எப்படி அவன் ஒப்படைப்ப? விரட்டி அடி, ஒரு ஓட்டு உனக்கு இல்ல போடா அப்படின்னு. நீ எங்க இந்தியாவை எந்த பக்கம் வேணாலும் ஆண்டுக்க, ஏன் நாட்டுக்குள்ள நோ என்ட்ரி, போ, போயிட்டே இரு. நான் உனக்கு சொல்றேன் கேட்டுக்க. இவன் எப்படிப்பட்ட ஆளுங்க பாரு. என் அன்பு தமிழ் மக்களை, அருமை சொந்தங்களை, குறிப்பா இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், இந்த திமுகவுக்கு போட்டா தான் பாதுகாப்புன்னு நினைச்சா நீ அறுக்க போறவனே நம்புற ஆடு மாதிரி இருக்குது. எனக்கு செய்யாத, தயவு செய்யாத. ஜமாத்து பெருமக்களே, ஆயர் பெருமக்களே, என் மக்களை சுயமாக சிந்திச்சு வாக்களிக்க விடுங்க. திரும்ப திரும்ப திமுகவுக்கு போடு, காங்கிரஸுக்கு போடு, இந்த கொடுமையை விடுங்க, தயவு செய்து விடுங்க, தயவு செய்து விடுங்க. இங்க பார், 5 வேளை தொழுகிற ஒரு இஸ்லாமிய பெரியவர், இறைக்கடமையை தவறாமல் செய்கிற பெரியவர், ஒரு நாள் பள்ளிவாசலே தான் படுத்திருக்கிறார், அயர்ந்து உறங்கிட்டார். தொழுகை நேரம் நெருங்குகிறது, அதை கடந்து விடுமோ என்று ஒரு அச்சத்தில் இருக்கும்போது ஒருவர் வந்து தட்டி எழுப்புகிறார். என் உடன் பிறந்தவனை, எந்திரிங்க எந்திரிங்க, அதிகால தொழுகைக்கு நேரமாயிடுச்சு, தொழுகைக்கு எந்திரிங்க, 5 வேளை தொழு, 5வது தொழுகைக்கு போங்க போங்கன்னு. அவர் உழைப்பின் களைப்பில் தூங்கிட்டு இருக்காரு. மறுபடியும் வந்து எழுப்புறார் ஒருவர், அவர் எந்திரிக்கல. மறுபடியும் வந்து வேகமா அடிச்சு தட்டி எழுப்புறாரு. பதறி சரி நேரம் ஆயிடுச்சுன்னு ஓடி போய் ஒழுக்கெடுத்து கை காலெல்லாம் கழுவிட்டு போயிட்டு தொழுகிறார். தொழுது கடமை முடிச்சுட்டு வந்து பார்த்து தேடுறாரு, நம்மளை யாரா சரியா பொறுப்பான நேரத்துக்கு அனுப்பி விட்டது யாருன்னு பார்த்தா அங்க நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி அவர்கிட்ட போய் ரொம்ப நன்றி, என்னை சரியா 5 வேளை 5வது கடமையை செய்யறதுக்கு என்னை எழுப்பி விட்டுட்டீங்களே, அதிகாலை தொழுகைக்கு என்னை அனுப்பிட்டீங்களே, நீங்க யார்? நான் தான் சாத்தான், நான் தான்டா சைத்தான், நீங்க எதுக்கு என்னை அனுப்புனீங்க? ஐயய்ய, உங்க இறைவன் இருக்கிறாரே, அளவற்ற அருளும் பேரன்பும் கொண்டவர். நீ பாட்டுக்கு அந்த தொழுகை நேரத்தை தவற விட்டீங்கன்னா வருந்தி உள்ள உருகி அப்படியே வேண்டுவ. அவர் உன் மேல இறக்கப்பட்டு நிறைய உனக்கு வரத்தை கொடுத்துட்டாருன்னா, அருளை கொடுத்துட்டாருன்னா, அது உனக்கு கிடைக்க விடாம செய்யணும் தான்டா நான் உன்னை சரியான நேரத்துக்கு எழுப்பி விட்டேன். இப்ப நீ இந்த அதிகாலை தொழுகைக்கு எழுப்பி விட்ட சைத்தான் தான் இந்த திராவிட சைத்தான் போறான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அவன் நல்லது செய்வான் அப்படின்னு, உனக்கு நல்லதே நடந்துடக்கூடாதுன்னு சரியா எழுப்பி விடுறவன். நீ அதை நம்பிக்கிட்டு இருக்க. நான் யாரு தெரியுமா? இந்த பிள்ளைகள் யாரு தெரியுமா உனக்கு? ஒரு அம்மா ஊரை காலி பண்ணிட்டு போகுது, மூட்டை முடிச்ச தூக்கிட்டு போகுது. தூக்கிட்டு போகும்போது திட்டிக்கிட்டே போகுது, பெரிய சுமை, அதை சுமக்க முடியாம போகும்போது ஒருவர் வர்றாரு. வந்தா, தாயே இந்த தூக்க முடியாத பெரும் சுமையை நீ தூக்கிட்டு போறியே, அதை கொடு, நீ எங்க போறீங்களோ அது வரை நான் கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு. அப்படியாப்பா இந்தாப்பா அப்படின்னு கொடுத்துட்டு, எங்க தாய் போறீங்க? நான் இந்த ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போறேன். நான் இந்த வழிபாட்டை சார்ந்தவன், இந்த பண்பாட்டை சார்ந்தவன். இங்க முகமதுன்னு ஒரு பையன் வந்திருக்கான், எல்லாரையும் இஸ்லாத்தா மாத்திக்கிட்டு இருக்கான். நான் மாறிடக்கூடாதுல, அதுக்காக காலி பண்ணி போய்கிட்டு இருக்கேன்ப்பா. அவன் சொன்னா நாங்க கேட்டுருவோமா, நான் நம்பிடுவோமா? அவன் இவனாக்கு அவனாக்குன்னு திட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கு. பல கிலோமீட்டர் நடந்து போய், ஆப்பா இதாப்பா நான் வர வேண்டிய ஊரு, குடு அந்த சுமையன்னு வாங்கிட்டு சரிதாயே நான் போயிட்டு வரேன். ஏப்பா இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்த இந்த காசு கூலி வச்சுக்கணும். அம்மா தாய்க்கு செய்யறது மகன் செய்யற கடமைக்கு காசு வாங்கக்கூடாதம்மா, இது என் கடமை, நான் போயிட்டு வரேன் தாயே அப்படின்னு. அவ்வளவு தூரம் போயிட்டார். கூப்பிட்டு, ஏப்பா இங்க வா, இவ்வளவு தூரம் உதவி செஞ்சு நீ உன் பேரை கூட சொல்லாம போற. அம்மா நீங்க வரும்போதெல்லாம் ஒருத்தர் திட்டிட்டு வந்தீங்களா அம்மா, அந்த மம்மது நான் தான் அம்மா, அவன் நான் தான். அன்னைக்கு முடிவு பண்ண அந்த தாய், இந்த மகனா இந்த மக்கள் கூட்டத்தை தவறா வழி நடத்திடுவான்னு அன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அந்த அம்மா. அதுபோல இந்த மகன் உங்களை தவறா வழி நடத்துவேன் என்று நினைத்தால் எனக்கு ஓட்டு போடாத. நான் நபிகளை போல இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செயலால் அன்பால் பேர் அன்பால் உங்களை வெல்வேன் என்று நினைத்தால் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் மாய்க்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள்.
என்னரும் கிறிஸ்தவ சொந்தங்களே, இயேசுபிரான் சொல்லுகிறார், உன் இனம் சார்ந்த ஒருவனிடம் உன் அரசை ஒப்படை, உன் இனத்தான் அல்லாத இடத்திலே உன் அதிகாரத்தை கொடுத்து விடாதே என்று இயேசுபிரான் சொன்னதை நிறைவேற்ற நிற்கிற எளிய மகன். என் பாட்டன் தீரன் சொன்னான், பெருமக்களே, இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் இந்த நிலத்தை ஆள ஒருவனுக்கு கூடவா தகுதி இல்லை. அன்று என் பாட்டன் தீரன் பேசினான், இன்றவன் பேரன் சீமான் பேசுகிறேன். இதுதான் தமிழ் தேசியம். என் நிலத்தை நான் ஆள வேண்டும். யாரும் வரலாம், வாழலாம், நாங்கள் தான் எங்கள் தாய் நிலத்தை ஆளுவோம். இதை புரிந்து கொள்ளுங்கள்.